அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் ஒரு ஜாதகம் போட்டு தான் விளக்க போகிறேன். செவ்வாயும் சனியும் ஒரு பாவ கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த ரெண்டு பேரும் இணையும் போது அந்த இணைவுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்குது. அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம பேச போகிறோம். பொதுவாக செவ்வாய் வந்து குரு அணிலையும் சனி வந்து சுக்கிர அணிலையும் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு எப்பவுமே ஒத்து போகாது. செவ்வாய் வந்து போர் தளபதி, சனி வந்து அந்த அது என்ன சொல்லுவாங்கன்னா கடைமட்ட போர் வீரன், அவரும் வீரன் தான். ஓகேங்களா? அப்போ செவ்வாய் சொல்றத சனி கேட்கணும். அப்படிதான் நம்ம ஜோதிட முறைகள் வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆனா செவ்வாயும் சனியும் ஒரு ஜாதகத்துல சேரும்போது பாத்தீங்கன்னா செவ்வாயோடைய காரகத்துவங்களை சனி பகவானும் சனியின் காரகத்துவங்களை செவ்வாய் பகவானும் இவர்களுடைய ரெண்டு கிரகத்தினுடைய ஆதிபத்தியங்களை மொத்தம் 4 ஆதிபத்தியம் வரும். மேச விருச்சிகம் 2 ஆதிபத்தியம், மகரம் கும்பம் 2 ஆதிபத்தியம், மொத்தம் 4 ஆதிபத்தியம் வருதுங்களா? 4 வச்சுக்கோங்க. செவ்வாயுடைய 4 7 8 பார்வை, சனியோடைய 3 7 10, இதுல 7 மட்டும் எடுத்துங்களா? அங்க 2, அதாவது 4 8 3 10 7. அப்போ இங்கேயும் பார்வையால 5 வீடு வந்து பாதிப்படையுது. ஏற்கனவே 4 ஆதிபத்தியம் பிரச்சனை. இவங்க ஒரு வீட்டுல உட்காந்துருப்பாங்க, அது 5, அது இல்லாம 5 பார்வை. இந்த பார்வை விழக்கூடிய இடம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பலதரப்பட்ட வீடியோல பேசியிருக்கோம், இந்த எல்லா ஜாதகத்திலையுமே பார்த்துருக்கோம். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகம் ஒன்று போடுறேன். அந்த ஜாதகத்துல பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் சனியுடைய இணைவு எங்கெங்கெல்லாம் தொடர்பு வருதோ அங்கங்க என்னென்ன பாதிப்பு கொடுத்துச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் விலாவரியா கொடுக்க போறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ மாதிரி தான் இந்த வீடியோவும். நேற்று இல்லை, முந்தா நாள் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, இந்த வீடியோ பதிவை நீங்க பார்க்குற அன்று, அதாவது இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க 18/12/2025, இந்த எளிய ஜோதிடன் பிறந்த நாள் இன்று. எனக்கு வந்து 44 வயசு முடிஞ்சு 45வது வயசுல நான் அடியெடுத்து வைக்க போறேன். நம்மளுடைய Online Astro Trichy TV க்கு, அதாவது போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஜனவரியில தான் ஆரம்பித்தேன். நம்ம Online Astro Trichy TV யின் சார்பாக இந்த பிறந்த நாளில் இன்னும் நல்ல ஒரு ஜோதிட கருத்துக்களை உங்கள் முன் சமர்ப்பித்து மெயினாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நம்மளுடைய ஜோதிட விளக்கங்கள் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு சின்ன விஷயம், நாளைக்கு இரவு நல்லா தெரிஞ்சுங்க, நாளைக்கு இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் கீழே தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி யாராக இருந்தாலும் எனக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியுடைய சப்ஸ்கிரைபர், வாடிக்கையாளர், கீழே பார்க்குற யாராக இருந்தாலும் எனக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம். இந்த வீடியோ இன்னைக்கு 17ஆம் தேதி ஷூட் செஞ்சு 18ஆம் தேதி உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆகும். 18ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் நமக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்க. ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கேன். சரி, நம்ம இப்போ இந்த விஷயத்துக்கு வந்துருவோம். செவ்வாய் சனியின் பார்வை இருப்பு எந்த அளவில் ஒரு ஜாதகத்தை டேமேஜ் பண்ணும் அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தோட போடலாம். 4/1/1984 மதியம் 1:40 இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியில் பிறந்த ஜாதகம். இது திருச்சி டவுன்லேயே பிறந்த ஜாதகம். திருச்சி டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற மண்ணச்சநல்லூர், முசிறி, தொட்டியம், துறையூர் அந்த மாதிரிலாம் கிடையாது. மணப்பாறை அந்த மாதிரிலாம் கிடையாது. சிட்டிக்குள்ளார பிறந்த ஜாதகம். 4/1/1984 மதியம் 1:40 திருச்சியில பிறந்த ஜாதகம். லக்னமானது நல்லா பார்த்துங்க, மேச லக்னம். ராசியானது மகர ராசி, உத்திராட நட்சத்திரம். இவர் வந்து சூரிய மகாதசை இருப்புல பிறந்திருக்கிறாரு. மகர ராசியில பிறந்திருக்கிறாரு. லக்னத்துல எந்த கிரகமும் இல்லை. மேச லக்னம். ரெண்டாம் இடமான ரிஷபத்துல ராகு, ஏழாம் இடமான துலாத்துல சனி செவ்வாய், எட்டாம் இடமான விருச்சிகத்துல கேது சுக்கிரன், ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு வீட்டுல குரு ஆட்சி மூலத்திரிகோணத்தோட, புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறார் அவருடைய, சூரியனும் அதே இடத்துல இருக்கிறார். சந்திரன் 10வது இடத்துல நிஸ்பலத்துல இருக்கிறாரு. ஓகேங்களா? 12ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறார். ஓகே, இதுதான் இந்த ஜாதக கட்டம். இப்போ இந்த ஜாதகருக்கு குரு தசையில சனி புத்தி. இவர் நம்ம கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கும்போது நான் சொன்னேன், சார் உங்களுடைய கேள்வி குடும்பத்தைக்காகவும் குடும்ப விருத்திக்காகவும் தான் வந்திருக்கீங்கன்னு. ஆமா சார் அப்படின்னு அப்படி பிரமிச்சு போய் இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா சொன்னேன். என்ன அமைப்புக்காக சொல்றேன் அப்படின்னா, இவருடைய லக்னாதிபதி 7ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. 7ஆம் இடத்துக்கு போச்சுன்னா நீங்க உங்க மனைவி கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சார்னு சொன்னேன். இது என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கேன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். ஜாதகத்தை சொன்னதுல அவுட்ல என்ன சில விஷயம், ஏன்னா எல்லாத்தையும் இந்த வீடியோல சொல்ல முடியாது. ஒரு 15 நிமிஷத்துல இருந்து ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளார தான் இந்த வீடியோ வரும். லக்னாதிபதி 7ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ நீங்க உங்க மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். நீங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய், உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். அது எப்படி சொன்னோம்ங்கிறத நான் விளக்குறேன். உங்க மனைவி திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும். செவ்வாய் சனி இணைஞ்சு லக்னத்துல இருந்தால், லக்னத்தை பார்த்தால், 10ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டால், 2ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டால் இவர் வந்து பாத்தீங்கன்னா அரசுல இந்த டி கிரேடு ஊழியர்னு சொன்னேன். ஆமாங்க சார், அவர் போஸ்ட் எல்லாமே நான் சொன்னேன். ஆமான்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. வீடியோல அவர் போஸ்ட் சொல்லலை, சரிங்களா? அவர் கேட்டுக்கொண்டதின் பேர்ல என் போஸ்ட் சொல்ல வேணாம் சார் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அந்த அமைப்பை சொல்லும்போது ஆமாங்க சார், நான் இந்த வேலையில தான் இருக்கேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். லக்னாதிபதி 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தனால மனைவி திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் யோகம் அப்படின்னு. ஆனால் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தொழில் முறையில யோகம், ஏன்னா 10ஆம் அதிபதி சனி உச்சம் அடைஞ்சிருக்கு. ஆனா 7வது இடத்துல லக்னாதிபதி போய் அமர்ந்திருக்கிறது. நீங்க எல்லா பொறுப்புகளையும் உங்க மனைவி கிட்ட விட்டுறணும், சரிங்களா? எல்லாத்தையும் நான் வந்து ஒரு ஆண், நான் அதை எல்லாத்தையும் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல பஞ்சாயத்து இருக்கு சார், இப்ப பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குன்னு சொன்னேன். ஆமாங்க சார், பஞ்சாயத்து தான் ஓடுது அப்படின்னாரு. இவர் என்ன காரணத்துக்காக வந்தாரோ அதுக்கான விளக்கமும் நான் வந்து கொடுத்தேன். சரி பார்ப்போம். லக்னாதிபதி பாருங்க 7ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ மனைவி கிட்ட இவர் எல்லா பொறுப்பையும் விட்டுறணும். மனைவி என்ன சொன்னாலும் அதை கேட்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். இவங்களுக்கு வாடிக்கையாளர்கிட்ட நல்ல தன்மையா பழகக்கூடிய அந்த எண்ணத்தை நீங்க விதைச்சுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஒண்ணு. ரெண்டாவது வீடு வந்து பாத்தீங்கன்னா அந்த மேசத்துக்கு இன்னொரு வீடு. இப்போ பொதுவா நாம பல வீடியோக்களை பேசியிருக்கோம். ஒரு லக்னம் எதை பிரதிபலிக்குது அப்படின்னா, லக்னம், லக்னாதிபதி, லக்ன புள்ளி எதை பிரதிபலிக்குது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இப்போ மேச லக்னமா, மேசத்துடைய குணம் என்ன? செவ்வாய். இதற்குரிய குணம் அரசு வேலை, அரசாங்க பணி, அரசு வகை டெண்டர், அரசு ஆதாயம், சரிங்களா? தலைமை பண்பு, அட்மினிஸ்ட்ரேஷன், ஓகேங்களா, நிர்வாகம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, சரிங்களா, நிலத்தை வந்து அளக்கக்கூடியது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரியல் எஸ்டேட் வந்தாவே நில அளவையும் வரணும். நில அளவை, காவல்துறை, போலீஸ், இன்ஜினியரிங், பொறியியல், கட்டிடம், டாக்டர், மருத்துவர், மெடிக்கல், இது எல்லாமே சொன்னேங்க சார். இதுல ஒண்ணுதான் சார் உங்க தொழிலுன்னு சொன்னேன். ஆமாங்க சார், இதுல ஒண்ணுதான் என் தொழில்னு சொன்னார். அப்போ இவர் லக்னமே மேசத்தை பறைசற்றனால மேசத்தினுடைய காரகத்துவங்களை இவர் பிரதிபலிப்பார். கோபம், முன்கோபம், அவசர கொடுக்கத்தனம், ஞாபக சக்தி மறக்கிறது, திடீர் திடீர்னு கோபம் வர்றது, வண்டியில போகும்போது கொஞ்சம் சற்று வேகமா போறது, இந்த மாதிரி தான் குணம்லாம் உங்ககிட்ட இருக்கும்னு சொன்னேன். ஆமானார். புரிஞ்சுட்டீங்களா? சரி, லக்னத்தை என்ன கிரகங்கள் பார்க்குன்னு பாருங்க. செவ்வாய் சனி ரெண்டு பேரும் பார்க்கறாங்க. பொதுவா எந்த லக்னமா இருந்தாலும் மகரம், கும்பம், மேசம், விருச்சிகம் இந்த 4 லக்னத்துக்கும் லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது நல்லதல்ல. அதனாலதான் ஒரு கோபக்காரன்னு சொன்னேன், அவசர கொடுக்கக்காரன்னு சொன்னேன். இந்த துறையில சிறப்பா வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த லக்னத்தையே சனியும் பார்க்கிறார். இவங்க ரெண்டு பேரும் செவ்வாய் சனி வித்தியாசம் 18 டிகிரிக்குள்ளார, 22 டிகிரிக்குள்ளார இருந்தாதான் அந்த செவ்வாய் சனி அந்த இணைவு இல்லைன்னு சொல்லுவாங்க. 22 டிகிரிக்கு மேல. அப்ப 22 டிகிரிக்குள்ளார இவங்க இருக்கிறனால பாத்தீங்கன்னா சர்வ நிச்சயமாக இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகமும் இணைஞ்சுதான் இருக்கு. ரொம்ப இணையில இப்படி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சனி 20 டிகிரில இருக்க செவ்வாய் தான் சனியை நோக்கி போயிட்டு இருக்கிறார். சனி 20 டிகிரில தான் இருக்கிறார். அப்போ செவ்வாய் சனி இணைவு இந்த ஜாதகத்துல நல்லா தெரியுது. 7ஆம் இடத்துல இருக்கு. சார் உங்க மனைவி பஞ்சாயத்து பண்றாங்களா சார், பிரச்சனை பண்றாங்களா, உங்களுக்கு புரிஞ்சுக்காம நடக்கிறாங்களா, உங்களுக்குள்ளார தாம்பத்திய குறைபாடு இருக்கா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை வச்சு ஆமாம் ஆமாம் ஆமாம்ட்டு ஒரு அது என்ன சொல்றதுன்னா ஒரு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த வருத்தத்தோட அவர் பேசினார். ஆமாங்க சார், இப்படிதான் சார் என் லைஃப் போயிட்டு இருக்கு. எல்லாமே உங்க ஒய்ஃப் கிட்ட விட்டுருங்க சார், அவங்க என்ன சொன்னாலும் நீங்க சரின்னு தலையாட்டி பழகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. வெளியில நீங்க இவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளார அவங்க பேச்சுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க சார், உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருப்பது திருமணம், திருமண தடை, திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சில பல விஷயங்களால உங்களுக்கு பிரச்சனை இருக்கு சார் அப்படின்னு ஆமான்னு ஒத்துட்டார். 2ஆம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தினுடைய அதிபதியான கிரகம் சுக்கிரன். அவர் அந்த வீட்டை பார்க்கிறார், குடும்பம் எல்லாம் ஓடும். இங்க செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அதனால இங்க அதிக அளவு செவ்வாய் சனியுடைய ஒரு தாக்கம் இருக்காது, ஆனா குறைந்த அளவு தாக்கம் இருக்கு. அதுதான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ப 2ஆம் இடத்துல ராகு இருந்து அந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன் அங்கிருந்து பார்த்துட்டே இருக்கிறார். கேது 20 டிகிரிலையும் சுக்கிரன் 10 டிகிரிலையும் இருக்கிறார். அதாவது சுக்கிரனை நோக்கி கேது வர்றார். அப்ப இங்க சுக்கிரனுக்கு கொஞ்சம் பலம் கம்மி தான், கேதுக்கு ரொம்ப பிடிச்ச வீட்டுல இருக்கிறார், விருச்சிக வீட்டுல. அப்போ 2ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் இங்கே முழுமையாக கெடவில்லை. நல்லா புரிஞ்சுங்க. அப்புறம் கேதுவோட இணையக்கூடிய எந்த கிரகமா இருந்தாலும் முழுசா அது கெட்டு போகாது. ஒருவேளை 2 டிகிரி 3 டிகிரி கேதுவோட இணையும் போது, நெருக்கமா இணையும் போது வாய்ப்பு உண்டு. இப்ப இவங்களுக்கு அப்படி இல்லை. கட்டம் உங்களுக்கு அந்த அந்த வீடியோல பாருங்க, அந்த கட்டம் வரும். அந்த கட்டத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், இதை சார்ந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது சூரியன், புதன், குரு 3 பேருமே 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க. சூரியனுக்கு புதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு, அவர் அதே வீட்டுல ஆட்சி. அப்போ நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த 3ஆம் இடம் தான் சார் அளவீடுகள், கணக்கு போடுறது, அளவீடு செய்யறது, தகவல் தொழில்நுட்பம், டெக்னாலஜி, இதெல்லாமே கலந்ததுதான் இவருடைய தொழில்.
மூன்றாம் இடம் சொல்றது இளைய சகோதரம். அந்த இளைய சகோதரத்துக்கான அமைப்புக்கான கிரகம் புதன் போய் வக்ரம் அடைஞ்சிருக்கு. உங்களுடைய இளைய சகோதரிக்கு மன வாழ்க்கை பிரச்சனை இருக்கு சார், ஒரு பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். நாலாம் பாவம் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை. இந்த நாலாம் பாவத்தினுடைய அதிபதி அதே வீட்டை பார்க்கிறார். அம்மா இருக்காங்க சார், பட் ஒரு பிரச்சனையோடவே இருக்காங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி அம்மாவுக்கு ஏதாவது சர்ஜரி செஞ்சிருப்பீங்க, கழுத்துல இல்லாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இதயத்துல ஏதாவது செஞ்சிருப்பீங்கன்னு ஆமாங்க சார் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். நாலாம் பாவம், நாலாம் பாவத்தை வளர்பறை சந்திரனாகி ஜஸ்ட் அப்பதான் வேலைக்கு வெளியில வர்றார். இந்த சந்திரன் பார்ப்பது நாலாம் இடத்தை பார்ப்பது ஒரு வகையில நன்மைன்னு வச்சுக்கோங்க. ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புத்திரஸ்தானத்தினுடைய அதிபதியான கிரகம் என்ன கிரகம்? சூரியன். இந்த சூரியனை பாருங்களேன், ஆக்சுவலி ஒரு குருவோட வீட்டுல நல்லா சந்தோஷமா தான் இருக்கிறாரு. புதனோட இணைஞ்சு குருவின் கூட வீட்டுல சூரியனுக்கு புதனுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சி பலத்துல தானே இருக்கிறார் மூலத்திரிகோணத்துல. சனியோடைய மூணாம் பார்வை பாருங்க, ஒரு டிகிரி தள்ளி இருக்கு. செவ்வாய் சனி இணைஞ்சு பார்க்கக்கூடிய பார்வை ரொம்ப மோசம். அப்ப சனி பகவானுடைய பார்வையில சூரியன் இருக்கும்போது சூரியன் அங்க ஐந்தாம் இடத்தினுடைய தன்மையை பிரதிபலிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார். அப்ப ஐந்தாம் இடம் என்ன? புத்திரஸ்தானம். உங்களுக்கு வந்து குழந்தை சார்ந்த பிரச்சனை தான். ஓகேங்களா? 2027ல இவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு நம்ம அடிச்சு சொல்லியிருக்கோம். ஏன் தெரியுங்களா? சூரியனை என்னதான் செவ்வாயோட இணைஞ்ச சனி பார்த்தாலும் இந்த சூரியனுக்கும் புதனுக்கும் வீடு கொடுத்த குரு பாருங்க, அங்க மூலத்திரிகோணம். இந்த குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை இருக்கும் அப்படின்னு சொன்ன மனுஷனுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எத்தனையோ ஜோசியரை பார்த்துட்டேன் சார். சொன்னார், ஒரு பிரபலமான ஜோதிடர்கள் எல்லாமே பார்த்து சொன்னார். அவங்களெல்லாமே நான் பார்த்து சொன்னேன், சார் யாரும் குழந்தை இருக்குன்னு சொல்லலைங்க சார். அதே மாதிரி டக்குன்னு ஒரு ஒய்ஃப் ஜாதகம் வாங்கி பார்த்தேன். அவங்க ஜாதகத்துலயும் 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம் பெற்றிருக்கிறார், கண்டிப்பாக வாரிசு இருக்கும் அப்படிங்கிறது ஆணித்தரமா சொன்னேன். அவங்களுக்கு மேசராசி, சிம்ம லக்னம். அப்போ இந்த அமைப்புல இருக்கும்போது இந்த செவ்வாய் சனியின் பார்வை எங்கெங்கெல்லாம் விழுகுதுன்னு பாருங்களேன். சூரியனை பார்த்திருக்கு, புதனை பார்த்திருக்கு, குருவை பார்த்திருக்குது. இந்த சூரியன் 5ஆம் அதிபதி, அதே நேரத்துல புதன் மூணாம் அதிபதி, மூணாம் அதிபதி இளைய சகோதரத்தையும் கெடுத்திருக்கு. அதே நேரத்துல இங்க குரு வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார் 9ஆம் இடம். அப்பா சார்ந்த விஷயத்துல பிரச்சனை இல்லை, அப்பா நல்லாவே இருக்கிறார். ஓகேங்களா? இதெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது. அப்போ இந்த வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு. செவ்வாய் சனி இணைஞ்சு சனியின் மூணாம் பார்வையாக இந்த 3 கிரகங்கள் இருக்கிறனால குரு ஆட்சி பலத்துல இருக்கிறனால கொஞ்சம் தப்பித்தார் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, செவ்வாயுடைய 4ஆம் பார்வையை பாருங்களேன், 10ஆம் இடத்துக்கு இருக்கு. இவரை எடுத்தோன்னு அந்த வேலைக்கு வரல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வேலைக்கு வந்தார். தற்சமயம் ஒரு ஜாதகருக்கு 42 வயசு, ஒரு 34 வயசுலதான் இவர் வந்து வேலைக்கு வந்தார். ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்புல வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவருடைய 10ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தை செவ்வாய் சனியுடன் இணைஞ்ச செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையாக அந்த வீட்டை பார்க்கும்போது அந்த கர்ம புத்திரனை பாதிப்படைகிறார். ஆனால் இங்கே சந்திரன் இருக்கிறனால சந்திரனை வீடு கொடுத்த சனி உச்சமடைஞ்சிருக்கனால இவருக்கு தொழில் சார்ந்த ஒரு வகையில மேன்மையும் கொடுக்குது இதே 10வது இடம். ஆனா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிரகம் வந்து பாதிப்படையுது. இதை நீங்க அங்க நல்லா கவனிக்கணும். அதுக்கப்புறம் இந்த செவ்வாயும் சனியும் பாத்தீங்கன்னா நேரா லக்னத்தை பார்க்கிறாங்க. இவருக்கு நிறைய மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வருது. இவர் எடுக்கிற முடிவு சரியா தப்பான்னு இவரால் யூகிக்க முடியல. சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய எட்டாம் பார்வை ரெண்டாம் இடத்துக்கு ராகு செவ்வாயை பார்த்தாலோ, செவ்வாய் சனியுடன் இணைந்த ராகு செவ்வாய் சனியுடன் இணைந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக ராகுவை பார்ப்பது பெரிய தோஷத்தை ஏற்படுத்தும். ஒரு 60% தோஷத்தை ஏற்படுத்தும், 40% நன்மையை தரும். அப்ப அந்த அமைப்புல செவ்வாய் சனியுடன் இருந்து எட்டாம் பார்வையாக ராகுவை பார்ப்பது குடும்பஸ்தானத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். ஆனா குடும்பம் பிரியாது, ஏன்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதே மாதிரி சனி பகவானுடைய 10ஆம் பார்வை பாருங்க, நேரா எங்க இருக்குன்னா கடகத்துல இருக்கு. கடகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா மனசு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இதை சார்ந்த ஒரு வகையில நல்ல ஒரு யோக பாவங்களை இவர் அனுபவிக்கிறார். இப்ப நீங்க நல்லா கவனிங்க, செவ்வாய் சனி இணைஞ்சு ஏழாம் இடத்துல இருக்கா, மன வாழ்க்கை பிரச்சனை. நம்ம இப்ப ஈஸியா ஒரு ரூட் சொல்லுவோம்ல, ரிஷபத்திலையும் துலாத்திலையும் பாவகிரகங்கள் இருந்தா அந்த உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை உண்டுன்னு. ரிஷபத்துல ராகு, துலாத்துல செவ்வாய் சனி, பிரச்சனை ஆயிடுச்சுங்களா? ஆனா கல்யாணம் கொடுத்தது காரணம் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்த்தது. ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனியுடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து சூரியனையும் புதனையும் குருவையும் பார்க்கிறாரு. ஐந்தாம் அதிபதியாக சூரியனுடைய அமைப்பை அவர் கெடுத்தார். புதனை வந்து பாத்தீங்கன்னா இளைய சகோதரம் அப்படிங்கிற முறை அவருடைய வாழ்க்கையை நசுக்கிட்டார். குரு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு ரொம்ப கொஞ்சம் பார்வை விலகல் இருக்கனால அவர் கொஞ்சம் தப்பித்தார். அந்த அமைப்புலதான் இவங்களுக்கு வாரிசு இருக்கும் நம்ம சொன்னது. இவங்க அப்பாவும் என்ன இருக்கிறார். ஓகே, செவ்வாயின் நாலாம் பார்வை, செவ்வாயின் பார்வை வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுக்கு இருக்கனால தொழில ஆரம்பத்துல படாத பாடுபட்டிருக்கிறார், கஷ்டப்பட்டிருக்கிறார். அப்போ அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கிற வீடு, பார்க்கிற வீடு இதெல்லாம் பாதிப்படைஞ்சது. சரி, லக்னமும் எட்டாம் இடம் தானே இவருடைய செவ்வாயுடைய ஆதிபத்தியம். இந்த வீடும் பிரச்சனை தான். எட்டாம் வீடு செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறனால 8 7 7 8 இருந்தாவே திருமணத்துக்கு பிறகு இடமாற்றம் வரும். சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி 10 11 கர்மகாரகன் இல்லையா, லாபஸ்தானத்துக்கு அதிபதி இல்லைங்களா? அப்போ இந்த அமைப்புல இருக்கும்போது இங்கேயும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கவே செய்யும். குரு லக்னத்தை பார்ப்பது இந்த ஜாதகரை எந்த வகையிலையும் உயர்த்தி பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்க இருக்கு. குருவுக்கு இங்க பார்வை பலம் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்கு. நம்ம அந்த விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நண்பர்களே, செவ்வாய் சனி வந்து தனித்தனியா இருந்து அவங்க பார்க்கிற பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50% கெடுக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய பார்வை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 80% அளவுக்கு கெடுக்குது. இங்க சனி வந்து உச்சபலத்துல இருக்கிறார், அவருக்கு தான் பலம் அதிகம். செவ்வாயை விட சனி பகவானுக்கு தான் பலம் அதிகம். அப்போ செவ்வாய் வந்து செவ்வாயின் பார்வை இங்கே அந்த அளவு ஒரு பெரிய யோகத்தை செய்யும் இடத்தில் இல்லை அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா லக்னாதிபதி 8ஆம் இடத்தோட 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பரிவர்த்தனை பெற்றிருக்கிறனால பார்த்தீங்கன்னா மனை வந்ததுக்கப்புறம் நிறைய வீடு வாங்குறது, மனை வாங்குறது, சொத்து வாங்குறது இதெல்லாம் ஒரு நல்லபடியா இருக்கும். தவிர இவருக்கு கூட திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை தான் இது வரைக்கும் நிலவிட்டு இருக்கு. இப்ப குரு தசையில சனி புத்தி நடக்குது. குரு தசையில புதன் புத்தியில நிச்சயமாக இவருக்கு வாரிசு இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இது இன்று பார்த்த ஒரு நேரடி அப்பாயின்மெண்ட் உடைய ஜாதகம். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க அவங்க திருச்சியிலேருந்தே இங்கே வந்துட்டாங்க. நம்மளுடைய நேட்டிவ் வந்து திருச்சியிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு. இங்கே வந்து பார்த்து சார் நீங்கள் உங்கள்கிட்ட பார்த்தே ஆகணும் அப்படின்னாங்க. அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பார்த்தது என்ன அவுட்லைனாக உங்ககிட்ட சொல்ல முடியுமோ அதை வந்து சொல்லியிருக்கேன். செவ்வாய் சனியின் பார்வை ரெண்டு பேரும் இணைஞ்சு பார்க்கும்போது அந்த பார்வை கொஞ்சம் பலகீனமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை கண்களுக்கும் இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.